Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பத்து வகையான நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேமிக்கிறது ரொம்பவே முக்கியம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் சேமிக்க கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சேமிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்து எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க போஸ்ட் ஆஃபீஸில். நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம பே பண்ண போகிறோம் அப்படின்றத பொறுத்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா பத்து வகையான சேவிங் ஸ்கீம் இருக்குது. நம்மளுக்கு அது எது சூட் ஆகும், நம்மளால் எது முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ வரைக்குமே இன்ட்ரெஸ்ட் நிறையவே கொடுக்குறாங்க. அதில் நம்மளால் எப் எதில் டெபாசிட் பண்ண முடியுமோ அதில் நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் பே பண்ணுற மாதிரியும் ஸ்கீம்ஸ் நிறையவே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும் நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு மந்த்லி மந்த்லி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி ஸ்கீம்ஸும் இருக்குது. ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸபிள் ஃப்ரீயாகவும் இருக்குது. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் வந்து பத்து வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா பொன்மகள் சேமிப்பு திட்டம்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் பே பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே டீட்டெயிலாக நம்ம பத்து ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். பை, thanks for வாட்சிங்.